Good evening traders, welcome to my YouTube channel Top Trader Tamil. So நேரம் மூணு ஐம்பது, பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூவிங் ஆவரேஜையும் ஆர்எஸ்ஐயும் பயன்படுத்தி எப்படி ஒரு இன்ட்ராடே செட்டப்பில் ஸ்கேல்பிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் வந்து லாஜிக் என்னங்கிறது புரியும். ஸோ இப்போ வச்சிருக்கிற சார்ட் வந்து நிஃப்டியோட ஃபைவ் மினிட் சார்ட்டு, இது வந்து இண்டெக்ஸ் இது. ஸோ நாங்கள் வச்சிருக்கிற மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இண்டிகேட்டர் செக்ஷனில் போயிட்டு த்ரீ இஎம்ஏன்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வரும். ஸோ அதில் செட்டிங்ஸ் உள்ளார போயிட்டு ஒன்பது இருபது இது மட்டும் வச்சுக்கிட்டா போதும். ஃபிஃப்டி வந்து எல்லோ மூவிங் ஆவரேஜ், அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஆர்எஸ்ஐயோட indicator setup, relative strength index, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ உள்ளார செட்டிங் உள்ளார போயிட்டு அப்பர் பேண்ட் வந்து நம்ம சிக்ஸ்டியாக மாற்றிங்க, லோயர் பேண்ட் வந்து நாற்பது மாற்றிங்க, மிடில் பேண்ட் அப்படியே இருக்கட்டும். இந்த ஆர்எஸ்ஐ பேஸ்டு எம்ஏ வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதுதான் நம்மளோட ட்ரேட் செட்டப்பு. ஸோ மார்க்கெட் பாருங்கள். ஸோ இன்றைக்கே வந்து ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து இங்கே ஓப்பன் ஆயிருக்கு ஒன்பதே காலுக்கு. Second candle, third candle, fourth candle. இப்போ ஃபோர்த்து கேண்டில் வந்து ஒம்பது முப்பது கேண்டில் முடிஞ்ச பிறகு நமக்கு மூவிங் ஆவரேஜ் கீழே வந்து ட்ரேட் நடந்துட்டு இருக்கு. அதனால இங்கே வந்து டவுன் ட்ரெண்டாக வந்து நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். அதே சேம் டைம்ல இங்கே ஆர்எஸ்ஐயும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிக்கு கீழே இருக்கு. அதனால இந்த இடத்துல நம்ம புட் ஆப்ஷன் வந்து நம்ம பை பண்ணுறோம். ஸோ பை பண்ணிட்டு இங்கேருந்து நம்மளோட ரிஸ்க் ரிவார்டு வந்து maximum one is to two வந்து நம்ம ட்ரேட் செட்டப்பை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நமக்கு ஒன் is to டூவில் ஒரு புட் ஆப்ஷன் என்ட்ரி வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு அடுத்தது இங்கே மூவிங் ஆவரேஜ் வந்து நல்லா ஒன்பதும் இருபதும் கிராஸ் ஓவர் நடக்குது. கிராஸ் ஓவர் நடந்த பிறகு ஒரு மணி கிராஸ் ஓவர் நடக்குது. கிராஸ் ஓவர் நடந்த பிறகு நம்மளோட ஆர்எஸ்ஐ பார்க்குறோம், நம்ம சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணுறோம். ஸோ இங்கே ஒரு ஒன் is to two நம்ம வந்து டார்கெட் வந்து எய்ம் பண்ணுறோம். So one is to two target வந்து இன்றைக்கி கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர் ட்ரேடு வந்து இந்த மூவிங் ஆவரேஜையும் ஆர்எஸ்ஐயும் ஒரே ஸ்க்ரீனில் கம்பைன் பண்ணி நமக்கு ட்ரெண்டு கன்ஃபர்மேஷனுக்காக மூவிங் ஆவரேஜையும் ஆர்எஸ்ஐ அபோவுக்கு மேலே போனால் கால் சைடும், பிலோவுக்கு கீழே ஃபார்ட்டிக்கு கீழே வந்தால் செல் சைடும் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கணும். இது வந்து நிஃப்டியில் பார்த்த சார்ட்டு இன்னியோடது. ஸோ நம்ம பேங்க் நிஃப்டியில் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது பதினஞ்சுக்கு மூவிங் ஆவரேஜ் கீழே தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆர்எஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிக்கு கீழே தான் இருந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ட்ரி எடுத்தாலையும் கூட நம்ம பேனிக்கில் வந்து எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே தான் இருந்திருப்போம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு கால் சைடு வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு ஒரு மணிக்கு. அப்போது ஆர்எஸ்ஐ ஃபார்ட்டிக்கு மேலே மார்க்கெட்டு மூவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணியிருப்போம். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒன் is to two வந்து நம்ம டார்கெட் வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ மார்க்கெட் வந்து த்ரீ தேர்ட்டிக்கே வந்து பிரேக் ஈவனில் க்ளோஸ் ஆனதுனால இந்த ட்ரேடில் வந்து நமக்கு வந்து லாஸும் வரல, ப்ராஃபிட்டும் வரல. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து நல்லா பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ எங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்ஐ சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கோ அப்போ மூவிங் ஆவரேஜுக்கு மேலே கேண்டில் இருக்கணும். அங்கே நம்ம வந்து பை எடுத்து நம்ம வந்து டார்கெட் வந்து புக் பண்ணிக்கணும். ஸோ கம்பல்சரி நம்ம எங்கே என்ட்ரி எடுக்கிறோமோ அதோட ஸ்விங் லோவில் நம்ம வந்து ஸ்டாப் லாஸை வந்து பிளேஸ் பண்ணாதான் நம்ம கேபிட்டலை வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பாருங்கள், செப்டம்பர் அஞ்சாம் தேதி கரெக்டாக ஒன்று இருபத்தஞ்சுக்கு ஆர்எஸ்ஐக்கு மேலே சிக்ஸ்டிக்கு மேலே மார்க்கெட் வருது. இங்கே கிராஸ் ஓவர் நடக்குது. இங்கே நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். So one is to two வந்து டார்கெட் வந்து ஈஸியாக வந்து மூவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இங்கே nine twenty moving average cross over நடக்குது. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஸோ நல்லாவே வந்து ஒரு மொமெண்டம் கொடுக்குது. இங்கேயும் சிக்ஸ்டிக்கு மேலே ஆர்எஸ்ஐ இருக்கனால நமக்கு வந்து பை சைடு வந்து டார்கெட் கொடுக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், மார்க்கெட் வந்து மூவிங் ஆவரேஜ் கீழே கிராஸ் ஓவர் நடக்குது. இங்கே ஃபார்ட்டிக்கு கீழே மார்க்கெட் வருது. நம்ம இங்கே என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு ட்ரேடுங்க, நீங்கள் ப்ராஃபிட் இருப்பீங்க. Thank you.